நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself channel வரவேற்கின்றது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான online class அதற்கான அறிவிப்பு தான். டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து நடைபெறக்கூடிய இந்த education psychology both medium available, Tamil medium மற்றும் இங்கிலீஷ் மீடியத்தில் கிளாஸுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் இது. ஏற்கனவே பல பதிவுகளில் நான் பதிவிட்டிருக்கேன். இது ஒரு இருபதாவது பேட்ச் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடங்களாக எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட மெட்டீரியலை வச்சு ஒரு கிளாஸஸ். இது எதெல்லாம் கவர் ஆகும் அப்படின்னா ஜிகே ஃபுல்லாக கவர் ஆகும். அதே மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜியில் எஜுகேஷன் மற்றும் psychology இரண்டையும் சேர்ந்து கவர் ஆகக்கூடிய வகையில் கிளாஸஸ் இருக்கும். கிளாஸஸ் ஃபாலோடு பை உங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட்டும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது டெஸ்ட்டு. அந்த டெஸ்ட்டில் ஜிகே இருக்கும், எஜுகேஷன் இருக்கும், psychology இருக்கும், ப்ளஸ் தமிழ் தகுதி தேர்வுக்கான ஒரு அஞ்சு ஒரு மாடல் டெஸ்ட்டும் இருக்கும். ஸோ இத்தனையும் சேர்த்து தான் வந்து உங்களுக்கு வந்து காஸ்ட்டு. இதில் இரண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் material வாங்கிட்டு கிளாஸஸ்க்கு வந்துக்கலாம். Total cost seven thousand rupees, material three thousand five hundred, classes plus டெஸ்ட்டுக்கு three thousand five hundred. Suppose you have material with you, no problem, you can join class and test. அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து நம்மளோட இந்த கோர்ஸ் முடித்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இது போக சைக்காலஜிக்கென்று பிரத்யேகமாக test batch மட்டும், test and test only, கிட்டத்தட்ட ஒரு அறுபது டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம். அதற்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். என்ன ஸோ test batch வேணும்னா டெஸ்ட் மட்டும்தான், material சப்ளை பண்ணப்பட மாட்டாது. Test and test only. அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது டெஸ்ட் வரைக்கும் வரும். எஜுகேஷன், psychology, தமிழ் தகுதி தேர்வு, ஜிகே எல்லாம் சேர்ந்து ஒரு டெஸ்ட்டு ஒரு அறுபது டெஸ்ட் வரைக்கும் வரும். அப்போ test batch வேணும்னா test batch வந்துக்கலாம். கிளாஸஸ் ப்ளஸ்ஸு டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்டுங்கிறது காம்ப்ளிமெண்ட் உங்களுக்கு. அப்போ கிளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட் அப்படின்னா அது ஒரு three thousand five hundred up to examination வரைக்கும் உங்களை அந்த அந்த டெஸ்ட் முடிஞ்சாலும் வச்சுருப்போம். நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் ஒரு இரண்டு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறதாகவும் நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே பத்தொம்போது பேட்சஸ் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக material மட்டும் வேணும், நான் material வச்சு படிச்சுக்குவேன்னா both medium, Tamil medium and English medium அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அது வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். Material மட்டும் three thousand five hundred rupees, class மட்டும் three thousand five hundred rupees, class plus test. Test மட்டும் த்ரீ தௌசண்ட் ருபீஸ், டெஸ்ட்டு மட்டும் டெஸ்ட்டு மட்டும்தான். கிளாஸு ப்ளஸ் டெஸ்ட்டுனாலும் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த டெஸ்ட் பேட்சுக்கும் கிளாஸ் ப்ளஸ் டெஸ்ட்டுக்கும் material will not be supplied, கொடுக்க மாட்டோம். பட் நீங்கள் வந்து material வாங்கிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அந்த டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் இருக்கும். Material வாங்கலைனாலும் அது காம்ப்ளிமெண்ட் தான். ரெண்டுமே three thousand five hundred, three thousand five hundred. So மேலும் தகவல்களுக்கு அந்த கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் ஆறாம் தேதி இந்த கிளாஸஸ் வந்து ஆரம்பிக்குது.
ஏற்கனவே பல பேர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. ஃபஸ்ட் வீக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் எனக்கு தொடர்பு கொண்டால் உங்களுக்கு வந்து பேமெண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஜிபே அல்லது ஏதாவது பே பண்ணிவிட்டு உடனே வந்து சேருங்க. அடுத்து வரக்கூடிய டிஆர்பி தேர்வில் பிரதானமாக வைக்கக்கூடியது எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே அப்படின்றதுனால, ஏன்னா சிலபஸ்லாம் ரொம்ப வாஸ்ட் ஆகிடுச்சு. இதில் எப்படி நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி அதிக மதிப்பெண்கள் பெறுகிறீங்களோ அதுதான் உங்களுடைய கட் ஆஃபை உயர்த்தும் என்பதில் எல்லா அளவும் சந்தேகம் இல்லை. அதனால் இதை அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களும் இந்த கிளாஸஸுக்கு வாங்க, பயன் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இதை வந்து சொல்லுங்கள். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.